Hello friends, welcome to Rekha Home Kitchen. நம்ம இன்றைக்கி சமைக்க போகிற டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா,
இன்றைக்கி நம்ம பிசிபேலாபாத் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். அரிசி, பருப்பு ஊற வச்சுருக்கேன். நான் புழுங்கல் அரிசி ஊற வச்சுருக்கேன். நீங்கள் வந்து பச்சரிசி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசி, அரை கிளாஸ் பருப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன் ஒரு ஒரு மணி நேரம். இதுக்கு தேவையான காய்கறிகள்லாம் பார்த்திங்கன்னா, நான் வந்து முருங்கைக்காய், பீன்ஸ், கத்திரிக்காய், கேரட் போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு ஒன்று இருந்தது, அதையும் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான காய் எது வேணாலும் போட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு கொஞ்சம் உரிச்சு வச்சுருக்கேன், கருவேப்பிலை. தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், மிளகு, வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கலாம். காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சுக்கலாம். வெல்லம் ஒரு துண்டு எடுத்து வச்சுருக்கேன். மசாலாவுக்கு வந்து சாம்பார் பொடி, பெருங்காயம் வச்சுருக்கேன், மஞ்சத்தூள். இது இதுதான் தேவையான பொருட்கள். நெய் கொஞ்சம் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும், அதனால நெய் கொஞ்சம் வச்சுருக்கேன். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். குக்கரில் தான் செய்ய போகிறோம். பேன் வச்சுருக்கேன். இப்போ முதல்ல அரிசியும் பருப்பும் வேக வச்சுக்கணும். நான் நல்ல தண்ணியில் ஊற வச்சுருக்கேன், அதனால அப்படியே போடுறேன். இப்போ அரை கப்பு தண் அரிசியும் பருப்பும் இருக்கிறதுனால நம்ம ரெண்டு அதுக்கு பாத்திரத்துலேயே இன்னொரு மடங்கு தண்ணி வச்சுருக்கேன். இன்னும் ஒரு அரை கப்பு ஊற்றிக்கிறேன். தண்ணி தாராளமாக இருந்தால் தான் சாம்பார் சாதம் குழஞ்சி நல்லா வருங்க. அதனால் போட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுறேங்க இப்போவே. அப்புறம் காய்கறி எல்லாம் போட்டுடுறேன். அதில் ஒன்று உருளைக்கிழங்கு, பட்டாணி ஒரு பேக்கெட் இருந்தது, அதையும் நான் போட்டிருக்கேன். உங்கள் விருப்பம், எந்த காய் வேணாலும் போடலாம். சாம்பார் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இந்த பூண்டும் இப்பயே போட்டுறேன் வேகும் போது. பச்சை மிளகாவும் ஒன்று போட்டுறேன். ஒன்று தாளிப்புக்கு வச்சுக்கிறேன். கொஞ்சம் போட்டுறேங்க. அப்புறம் கொஞ்சம் பெருங்காயமும் போட்டுறேன், அப்போதான் வாசனை நல்லாயிருக்கும். தாளிக்கும் போது கொஞ்சம் நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோதான். குக்கர் நான் இப்போ மூடி வச்சிட போகிறேன். இது வேகணும். விசில் போட்டுறேங்க. ஒரு நாலு விசில் வரட்டும். அப்புறம் நம்ம எடுத்து தாளிச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்ட்டு. பாருங்க, தண்ணி திட்டமாக வச்சுருக்கோம் நம்ம. வெந்திருக்கு நல்லா ரைஸு.
காய்கறியும் பருப்பு தண்ணி பார்த்தீங்களா கரெக்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப குழஞ்சும் இல்லை, ரொம்ப தண்ணியும் இல்லை. அளவு நம்ம கரெக்டாக வச்சோம்னா அதுவும் நம்மளுக்கு சாதம் நல்லா வரும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்தும் இருக்குது, காய்கறியும் நல்லா தெரியுது பாருங்கள். சாதமும் பருப்பும் தெரியல பாருங்கள், ஒன்றா வெந்திருக்கு. நீங்கள் தண்ணி வைக்கிறதுல தான் இருக்க அளவு. இப்போ நம்ம சாம்பார் தாளித்து ஊற்ற போகிறோம். தாளிப்பு பார்க்கலாம் நம்ம வாங்க. எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. நம்ம எவ்வளோ எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம், நம்ம விருப்பம்தான். எவ்வளோ எண்ணெய் ஊற்றுறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நெய்யிலே தாளிச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும், உங்கள் விருப்பம்தான். வச்சுட்டேன். இப்போ தாளிப்புக்கான பொருளை நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் காயிட்டுங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. தாளிக்க போகிறேன் நான். முதல்ல கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுட்டு கடுகு கொஞ்சம் பொரியட்டும். இருங்க, கொஞ்சம் வெடிக்கட்டும். வெடித்தாதான் அந்த ஃப்ளேவர் வரும் நம்மளுக்கு. வெடிக்கிற சவுண்ட் உங்களுக்கு கேட்குதுங்களா? இப்போது சீரகம் போடுறேன். மிளகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன், நல்லாயிருக்கும். வெந்தயம் போட்டுட்டு கடைசியாக காஞ்ச மிளகா போடுங்க. கிள்ளி போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா முதலே போட்டுட்டேன்னா தீஞ்சிருங்க, அதால் போட்டிருக்கேன். அப்புறம் வெங்காயம் ஒரு ஒன்றரை வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை போடுறேன். இப்போ நான் சாதத்தில் உப்பு போட்டிருக்கேங்க. இப்போ அந்த சாம்பார் பொடியெலாம் நம்ம போட போகிறதுனால இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு போடுறேங்க. நான் கல் உப்பு தான் போடுறேன். கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டுங்க. வெங்காயம் போடுறேங்க. சாம்பார் சாதத்துக்கு மெயின் இதுதான். கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் சாதம், டேஸ்ட்டும் கொடுக்கும், உடம்புக்கும் நல்லது பெருங்காயம். தக்காளி போடுறேங்க.
கொஞ்சம் வதக்கலாங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் போட்டுருக்கேன், சின்ன நெல்லிக்காய் சைஸு. இதை கொஞ்சம் போட்டிங்கன்னா தான் அந்த புளிப்பு ஃப்ளேவர் வரும். சாம்பார் சாதத்துக்கு போடணும், போடாமல் செய்யக்கூடாது. நான் கொஞ்சமாக பண்ணுறதுனால கொஞ்சமாக போட்டிருக்கேன் புளி. போட்டுக்கலாம் பாருங்கள், போட்டிருக்கேன். சின்ன பேக்கெட் தான் அது. இது ஐம்பது கிராம் இல்லை, சின்னது தான், பத்து ரூபா பேக்கெட் தான் அது போட்டிருக்கேன். இதுக்கு வந்து நம்ம வெறும் மிளகாத்தூள் போடணும்லாம் அவசியம் இல்லை. சாம்பார் பொடியிலேயே காரம் இருக்கும், அது போட்டாலே போதும். நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம், காஞ்ச மிளகா போட்டிருக்கோம், அதனால் வேறு காரப்பொடிலாம் தேவையில்லைங்க, இதே போதும். இப்போது ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி காமிச்சேன் இல்லைங்களா, அதை வந்து நல்லா கரைச்சி அவ்வளோதாங்க, இதில் ஊற்றிட்டோம். இப்போ இது ஒரு கொதி வந்ததும் நம்ம சாதத்தில் சேர்த்துக்கலாம். இதுக்கு மெயினான திங் இது வெல்லம். இது போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும், எல்லா டேஸ்ட்டையும் எடுத்து கொடுக்கும். எல்லோரும் இதை போட மாட்டீங்க, இதை போடணும் அவசியம். போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இந்த அளவுனாலும் போடணும். இது கொஞ்சம் கரையிட்டோன்னிட்டு நம்ம ஊற்றிடலாம். அப்புறம் மேலே ஒரு தாளிப்பு தாளிக்க போகிறேன். நெய் போட்டு முந்திரி கொஞ்சம் வறுத்து போட போகிறேன். அவ்வளோதான், சாம்பார் சாதம் ரெடி. இப்போ பாருங்கள், நம்ம சாதம் வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அரிசி, பருப்பு, காய்கறி. அதில் இப்போ நம்ம செஞ்ச சாம்பார் தாளிப்பு அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டேன். இதை கலந்துக்கலாங்க, நல்லா கலந்து விட்டுடலாம். இது ரொம்ப திக்காக இருக்கிறதுனால கொஞ்சமாக நான் தண்ணி போட்டு சூடு பண்ணி போட்டுக்கிறேன். சாம்பார் சாதம் கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம மறுபடியும் ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். இந்த கடாயிலே செஞ்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி சூடு பண்ணி இதில் போட்டுக்கிறேன். இப்போ இது காயட்டும். இப்போ நான் கொஞ்சமாக நெய் போட்டு கொஞ்சம் தா போட்டிருக்கேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், முந்திரி போட்டிருக்கேங்க நெய்யில். முந்திரியும் ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டு இறக்க சொல்ல இதை போட்டோம்னா நல்லாயிருக்கும். இதில் ஒரு பிஞ்சு பெருங்காயமும் போட போகிறேன். இறக்க சொல்ல போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்காக இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் நான். ஒரு பிஞ்ச் பெருங்காயம் போடுறேங்க. அவ்வளோதாங்க, சாம்பார் சாதம் முடிஞ்சிருச்சு.
அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், பிசிபெலாபாத் சொல்லலாம், சாம்பார் சாதம்னு சொல்லலாம். நம்ம கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கோம். கொத்தமல்லி கொஞ்சம் பொடியாக அரிஞ்சு தூவிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் இந்த பதத்துக்கு இருக்கணுங்க. பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாப்பிட ரெடி. சாம்பார் சாதம் பிசிபெலாபாத் நல்லாயிருக்கு, வாசனையாக இருக்குது, வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்க. கொத்தமல்லி கடைசியாக போட்டிருக்கேங்க. ஸ்டவ்லேருந்து இறக்கிட்டேன். அப்போ தான் வாசனை நம்மளுக்கு நல்லாயிருக்கும்.
உப்பு கொஞ்சம் போட நிறைய போட்டுச்சுடா உங்க அம்மா.
இந்த வீடியோ பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.